இது பாத்தீங்கன்னா நீங்க தமிழ்நாட்டுல வந்து காமராஜர் கக்கன் ஆட்சி காலத்துக்கு பிறகு ஒரு 60 வருடங்களாகவே இது வந்து கல்லு கடை, அப்புறம் சாராய கடை, அப்புறம் இந்த பிராந்தி கடைங்கிறது தனியார் நடத்துறவங்க, இப்ப அரசு நடத்துறாங்க. ஆனா இது வந்து கடைகள் வந்து அதிகமா இருக்கும் பொழுதுதான் அதிக இளைஞர்களும் ஒரு கல்யாண வீடு வந்தாலும் சரி, கோயில் கூட வந்தாலும் சரி, இந்த மதுங்கிறது இன்னைக்கு வந்து ஒரு காப்பி குடிக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. முன்னாடி மறைவா விற்கும் போது எல்லாரும் தேடி போய் குடிக்கல, அந்த வயதானவங்க போய் யாருக்கும் தெரியாம தான் குடிச்சிட்டு வருவாங்க. எப்ப வந்து ஓப்பன் பாரு, ஓப்பன் டாஸ்மாக் கடைகள் எல்லா இடத்திலும் திறக்கப்பட்டதோ அப்போ வந்து இளைஞர்கள் வந்து குடிச்சா தப்பு இல்லை அப்படின்னு ஒரு இதுக்கு வந்துட்டான். முன்னாடி அப்பாவுக்கும் தெரியாது பையன் குடிக்கிறது, இப்ப அப்பாவும் பையனும் சேர்ந்து குடிக்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. நிறைய ஊர்கள்ல பாத்தீங்கன்னா திசைவழியில அன்னைக்கு 3 பொட்டை பிள்ளைகள் போய் சாராயம் வாங்குது, போய் பீர் வாங்குது. எந்த அளவு ஆயிட்டு போயிருக்காங்க. அன்னைக்கு சேலத்துல ஒரு பெண்ணு நல்லா குடிச்சிட்டு போதையில அரை நிர்வாணமா கிடக்குது. அன்னை அங்க நடக்குது, நாளைக்கு நம்ம வீட்டுக்கிட்ட கூட நடக்கும். இது அரசு தான் வந்து இதை கட்டுப்படுத்தணும். அதே நேரத்துல நம்ம மக்களும் சுய ஒழுக்க வேணும். அவங்க அப்பா குடிக்கிறாரு, அதை பார்த்து பையனை குடிச்சு அழிஞ்சு போறான். இன்னைக்கு நிறைய உதாரணம் பாத்தீங்கன்னா எங்க கிராமத்தில 14 வயசுல ஒரு பையன் மது குடிச்சு செத்து போறான். அதை திசைவள தாலுகாவை சுத்தி மட்டும் ஒரு 2 வருஷத்துக்குள்ள ஒரு 50 தற்கொலைகள், கொலைகள் அந்த இதெல்லாம் நடந்திருக்கு. அது காரணம் முழுக்க முழுக்க மதுதான். இந்த மதுக்கடையை வந்து மூடணும் எல்லா மக்களும் ஆசைப்படுறாங்க. ஆனா இது வந்து ஆட்சியாளர்கள் வந்து இதை கருத்தில் கொள்ளணும். ஸ்டாலின் அவர்கள் அந்த விளம்பரத்துல எல்லாம் பேசுறாங்க, மது எல்லாம் அந்த போதைப் பொருள் ஒழிக்கணும் அப்படின்ட்டு. முதல்ல அவங்க திறந்து வச்சிருக்கிற அந்த டாஸ்மாக் கடைகளை மூடிட்டு அவங்க சொல்றதை அவங்க செய்யணும். கண்டிப்பா வந்து மது அந்த போதையெல்லாம் அவர் முதலமைச்சர் பேசும்போது நல்லா இருக்கு. அது போக மதுவால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒவ்வொரு தொகுதியிலையும் மதுவுக்கு எதிராக அந்த பாதிக்கப்பட்டவங்களை திருத்திருக்காங்க. அந்த மது அடிஷன் சென்டர், அந்த மருத்துவமனை மாதிரி ஒண்ணு ஆரம்பிக்கணும். அது ஆரம்பிச்சா இந்த மதுவுக்கு அடிமையானவங்க ஓரளவு குணப்படுத்த முடிஞ்சா ஓரளவு தெரிஞ்சிருவாங்க. ஒரு கொரோனா காலத்துல 48 நாள் கடையை மூடி வச்சிருந்தாங்கல்ல, அப்போ வந்து 99% மது கடை யாரும் தேடி போகல. அந்த மதுவுக்கு தீவிரமா அடிமையானவங்க மட்டும் தான் தேடி போனோம். சின்ன சின்ன குடிகாரங்கெல்லாம் திருந்திட்டாங்க. ஆனா மீண்டும் இந்த இளைஞர்களை, மாணவர்களை, குழந்தைகளை காப்பாற்றணும்னா பள்ளிக்கூடங்கள்ல இது வந்து ஒரு பாடமா 5ஆம் வகுப்புல இருந்து காலேஜ் வரைக்கும் ஒரு பாடத்திட்டமா கொண்டு வரணும். இந்த மது, கஞ்சா, போதைகள் எப்படி நம்ம உடம்ப பாதிக்கப்படுது, எப்படி மரணம் அடைய செய்யுது, அதனால தயவு செய்து சிறுமூளை மயங்க செய்யுது, அதெல்லாம் மாற்றி அமைக்க வேண்டும்னா கல்வியை கொண்டு வரணும். அந்த அப்ப அந்த ஒழுக்கமா இருக்கணும். குடிச்சா தப்பு, குடிச்சா ஈரல் அழுகி போயிடும், கண்ணு தெரியாம போயிடும், கிட்னி கெட்டு போயிடும் அப்படின்னு அந்த அதெல்லாம் சொல்லி வளர்க்கணும். சொல்லி வளர்க்கும் போது மாற்று சிந்தனை மாணவர்கள் மத்தியில உருவாகுது. ஆனா சமீபத்துல கூட இந்த வள்ளியூர் பக்கத்துல ஒரு விசுவாசபுரம், எங்க மாமனார் ஊரு, அந்த ஊர்ல நிறைய குடிகாரங்களுடைய பையங்கள்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு குடிக்கிறது இல்லை. நான் கண்ணால பார்த்திருக்கேன். மதுவுக்கு எதிராக ஒரு அமைப்பு வச்சிருக்காங்க. அது மாதிரி எல்லா ஊர்லயும் இருக்கு. ஆனா நிறைய பேர் வந்து அவங்க அப்பா தாத்தா மாமா குடிக்கிறத பார்த்து கெட்டு போறாங்க. இது மாறணும்னா தயவு செஞ்சு அவங்க குடும்ப பெரியவர்களையும் சொல்றேன், உங்களுடைய பாதங்களை தொட்டு வணங்குகிறேன். இந்த மாணவ மாணவிகள் வந்து இந்த மதுவுக்கு எதிராக யுத்தம் செய்யணும். நம்ம வந்து கோயிலுக்கு போய் எதுக்கு போய் சாமி கும்பிட போறோம், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னு. ஆனா அங்க போய் சாமி கும்பிட்டு வாரான், இங்க நின்று குடிக்கிறான். அந்த நிலை மாறணும்னா மதுக்கடைகள் ஒளிந்து போக வேண்டும், போதை கஞ்சா அரக்கன் ஒளிந்து போக வேண்டும். நன்றி, வணக்கம்.
இப்ப இருக்கக்கூடிய காலத்துல போதை இல்லாத நிகழ்ச்சியை நம்மளால பார்க்க முடியல.
ஆமா,
அதாவது ஒரு இறந்த வீடா இருக்கட்டும், ஒரு பிறந்த நாள் ஃபங்க்ஷனா இருக்கட்டும், ஒரு கல்யாண வீடா இருக்கட்டும், ஒரு கோயில் கொடையா இருக்கட்டும், எந்த நல்ல நாள்னாலும் சரி கெட்ட நாளும் சரி, போதை இல்லாம யாருமே இப்ப அந்த நிகழ்ச்சிகளை நடத்துறது இல்லை.
கண்டிப்பா
இப்படிப்பட்ட காலத்துல இந்த போதையை ஒழிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நீங்க நம்புறீங்களா?
100% நம்புறோம். முடியாததெல்லாம் ஒண்ணுமே இல்லையா. ஒரு காலத்துல நம்ம வந்து 200-300 வருஷம் சுதந்திரத்துக்காக பாடுபட்ட போது மகாத்மா காந்தியடிகள் வந்து அந்த போராட்டத்தை கையில் எடுத்ததுக்கு அப்புறம் அந்த நிலை மாறுது இல்ல. முடியாததெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இடைக்குடியில ஒரு டாஸ்மாக் கடை கட்டினாங்க. 5 வருஷமா நாங்க வந்து அந்த கடையை திறக்க விடாம வச்சிருக்கோம். அதே முடியாதெல்லாம் கிடையாது. பொத்த கல்வளையில ஏத்தைக்கு 18 வருஷமா போராடி ஒரு டாஸ்மாக் கடையை முந்தானத்து மூடியிருக்காங்க. ஆனா முடியாதெல்லாம் இல்லை. இதுக்கு மக்களும் அரசும் சேர்ந்து நடவடிக்கை எடுக்கணும். நம்ம தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா ஒரு 55-60 வருஷம் 2 தலைமுறை அழிஞ்சு போச்சுங்க. நம்ம 3வது தலைமுறையில இந்த பாதுகாப்பா குழந்தைகள் வாழணும், நல்ல சிந்தனையோடு வளரணும். இப்ப பாருங்க, இந்த மதுவுக்கு அடிமையானால மதுவை மாதிரி இந்த செல்போனுக்கு வந்த இளைஞர்கள் அடிமையாயிட்டாங்க. அவங்களும் மாற்றி அமைக்கணும். இந்த 2 போதைகளும் ஒழியணும் பாத்துங்க. அதுக்கு வந்து அரசு தான் முழுக்க காரணம். இன்னொன்னு அவங்களுடைய பெற்றோர்கள். இப்ப முன்னாடி வாத்தியார் பாத்தீங்கன்னா பள்ளிக்கூடத்துல அடிப்படி நம்மளை வளர்ப்பாங்க. இன்னைக்கு அவங்க அடிச்சா அந்த என்னெல்லாமோ பிரச்சனை வருது. அந்த காவல்துறை கையில இருக்க பிரம்பை விட ஆசிரியர் கையில இருக்க பிரம்பு வந்து வேலை செய்யணும். செஞ்சா நிச்சயமா ஒரு நல்ல தலைமுறை போதை இல்லாத மாற்றம் வரும். என் பேர் குட்டம் சிவாஜி முத்துக்குமார், மது எதிர்ப்பு போராளி.
மேலும் பல தகவல்களை தெரிந்து கொள்ள 24x7 VIDIYAL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.